60 செகண்ட் வீடியோ பார்த்து 60 நாளில் உங்கள் பாடியை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் படுத்துக்கிட்டே வீடியோவை ஸ்க்ரோல் பண்ணுற ஜிம் பிகினருக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி first follow, then watch and enjoy. Pandi Sakthi bro போடுற 60 செகண்ட் வீடியோ பார்த்துட்டு 60 நாளில் நானும் மசிலா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ண போகிற ஜிம் பிகினர். நான் இது வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆனதே கிடையாது. நான் இப்போ தான் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்டே பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு மசிலை ட்ரெயின் பண்ண தேவையான சில ஒர்க் அவுட்டோட ஃபார்மை நீங்கள் கரெக்டாக பண்ணுறதுக்கே ஒரு 1 மந்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஜிம்மில் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு சர்க்யூட் ட்ரைனிங் அப்படின்னு ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வார்ம் அப் செட்டு, ஸ்ட்ரெச்சஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒர்க் அவுட்டை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்க்யூட் ட்ரைனிங்கில் சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு எம்டி ராட்லேயோ இல்லை கம்மியான வெயிட்லையோ நீங்கள் ஃபஸ்ட்டு டே நீங்கள் பண்ணிடுவீங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு பெயின் ஒன்று வரும். அதை ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில் டூம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டிலேடு ஆன்செட் மசில் சோர்னஸ் அப்படின்னு. அந்த டூம்ஸ் அப்படிங்கிற பெயினை நம்ம கடந்து வரவே ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 60 டேஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷனே கிடையாது. I think இது வந்து ஒரு 100 120 டேஸ்க்குள்ளே நடக்கிற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதை பாண்டிசக்தி ப்ரோ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பாரு.
சப்போஸ் சில பேர் ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்கனாலும் அவங்க வந்து இங்கே பண்ணும்போது என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா 30 நாள் ஸ்ட்ரென்த் அண்ட் ட்ரைனிங் பண்ணணும். மொதல் விஷயம் வந்து ஒரு ட்ரைனரை வச்சு அவங்க பாடி கண்டிஷன் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணுவோம். நான் என்னைக்கு ட்ரைனிங் டேக் ஓவர் எடுக்கணும் அதுலேருந்து அவங்களோட 60 நாளில் ஃபினிஷ் பண்ணுவோம். அதுதான் கணக்கு. மொத்தம் 90 நாள் கணக்காயிடும். ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து 100 நாள் வரைக்கும் அவங்களுக்கு டைம் பீரியட் சொல்லிடுவோம். அவங்க அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் ட்ரைனிங் பண்ணுறது வந்து அவங்க யாருக்குமே வெளியில தெரியறது இல்லை.
அடுத்து 60 நாளில் இப்படி இருக்கிற ஒரு பர்சன் இந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான மசிலை 60 நாளில் பில்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் பிரேக் பண்ணுறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
போனானா ஈஸியாக ரெடி ஆயிடுறாங்க, ஒரு மெடிசன் போட்டு டேப்லெட் போட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஆனால் இங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். யாராச்சும் சொல்லும் போதெல்லாம் இவங்க சிரிப்பாங்க.
நம்பர் 1, நம்ம என்ன முக்கு முக்குனாலும் நம்மளால் நேச்சுரலாக ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ மசில் தான் கெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. அப்ராக்சிமேட்டாக நம்ம அதை 10 to 12 கேஜின்னு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நம்மளால் 10 to 12 KG muscle தான் கெயின் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்மளால் வந்து ஒரு 1.5 கேஜி மசில் தான் நம்ம கெயின் பண்ண முடியும். ஆனால் இவங்க 60 நாள் இப்படி இருக்கிற பர்சனை இந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான மசில், அதுவும் சிங்கிள் பாடி ஃபேட் பெர்சன்டேஜில் மாற்றிறாங்க. அவங்க ஃபேட் லாஸும் பண்ணுறாங்க, அட் the same time நல்ல ஒரு மசிலும் பில்ட் பண்ணுறாங்க. எப்படி? ஒருவேளை ஸ்டெராய்டா இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்பர் 2, நம்ம மசிலை பில்ட் பண்ணுறதுக்கு டெஸ்டோஸ்டரோன் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே அளவுக்கு ஆண்ட்ரோஜன் ரிசெப்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது நம்மளோட அப்பர் பாடியில் shoulder and trap and upper செஸ்ட்டில் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடில் நல்ல மசில் பில்ட் பண்ணுறதுக்கு டெஸ்டோஸ்டரோன் இன்ஜெக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது நம்ம பாடியில் எங்கே அதிகமான ஆண்ட்ரோஜன் ரிசெப்டர் இருக்கோ அங்கே நல்ல பைண்ட் ஆகி நல்ல குவாலிட்டியான நல்ல ஒரு திக்கான மசிலை ஒரு ஷார்ட் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி கொடுத்துரும். இப்படி இருக்கிற ஒரு பர்சன் 60 நாளில் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு செஸ்ட் அண்ட் ஷோல்டர் மசிலை கொடுக்க முடியும் அப்படின்னா ஒருவேளை ஸ்டெராய்டாக இருக்குமோ? நம்பர் 3. ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
60 நாள்ல வந்து ஒரு காம்படிஷன் பண்ணணும், அங்கங்க புடைச்சிட்டு வரணும்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? இதனால
பாடி பில்டிங் காம்படிஷனாலே நம்ம ஸ்டெராய்டு இல்லாமல் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. 60 நாளில் நம்ம காம்படிஷன் பண்ணணும், நமக்கு அங்கங்கே வீங்கணும் அப்படின்னா நம்ம வீங்காத இடத்துல குத்தணும். அப்போ தான் நம்மளால் பாடி பில்டிங் பண்ண முடியும். ஃபைனலாக ஒரு நேச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத அவர் போட்ட வீடியோலேருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்படி இருக்கிற ஒரு பர்சன் 60 டேஸில் இந்த அளவுக்கு மாறி இருக்காரு. இது ஒரு லைட் எஃபெக்ட் இல்லாமல் ஒரு நல்ல பளிச்சுன்னு இருக்கிற இடத்துலேருந்து காமிச்சனால அவரோட அந்த மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியலை. இதே இது ஒரு நல்ல டார்க் ரூமில் கொஞ்சம் லைட் போட்டு பார்க்கும்போது இவரோட மசில் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி சினிமாட்டிக் எஃபெக்டில் கூட உங்கள் மசிலை நல்லா காமிக்கலாம். ஆனால் 60 நாளில் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மசிலை வந்து பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது அதுவும் நேச்சுரலாக is not possible. So our body building பண்ணுற பசங்களை வச்சு சில வீடியோஸ் பண்ணி அவரை ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. ஸோ இதை பார்க்குற இன்ஸ்டாகிராம் ஜிம் பிகினர்ஸ் 60 நாளை டார்கெட் வைக்காமல் லைஃப் லாங் உங்களோட ஃபிட்னஸை நீங்கள் எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத யோசிங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னா 2014-15 காலகட்டத்தில் வீங்காத இடத்துல குத்தி அங்கங்கே வீங்கி 60 நாளை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண நானும் ஒரு ஆள் தான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு first follow, then watch and enjoy.